அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 49வது பாடல். தகவு பெரு நிட்பேத நிட்கம்பமாம் பராசக்தி வடிவமாம் பொற்பதம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சியினுடைய 49வது பாடல். இதனுடைய உரை விளக்கம். இதற்கு முன்னடியில் திருவடி புகழ்ச்சி பாடல்ல சிவபதம் என பொழிந்து கடவுள் ஜோதியின் மூன்று நிலைகளை சொல்லி அது நம் அக அனுபவத்திற்கு அருளோடு வெளிப்பட்டு இயங்குவதையும் குறித்து இப்போது அந்த ஜோதியினுடைய அருட்பெரும் சக்தியை திருவடியாக வைத்து பதநிலை உணர்த்துகின்றார் வள்ளல் பெருமான். பெருஞ்சோதியினுடைய பெரும் சக்தியே பராசக்தி என்கிறார். எல்லா சக்திகளுக்கும் மேலானது அருட்பெரும் சக்தி என்பது உண்மை குறிப்பு. இந்த பராசக்தியும் பெரும் ஜோதி நிலையும் இரண்டர இல்லை, இரண்டற்ற ஒன்றாய் உள்ளதாம். அருள் ஒளி ஒன்றே என சொல்ல முடியாது, இரு பொருள் எனவும் காட்ட முடியாது. இந்த கடவுள் ஒளி அருள்மயமானது, அந்த அருள் ஒளிமயமானது. புறத்திலே ஒளியை மட்டும் காண முடியும், அகத்தில் அருளை உணர வேண்டும். அப்போதுதான் அக புறம் எங்கும் அருள் ஒளியே நிரம்பி உள்ளதாய் கண்டு உள்ளோம். இப்படிதான் முன்னடியில் நம்ம முன்னாடி பார்த்த திருவடி புகழ்ச்சி பாடல் வரிகளில் அடியில் ஜோதி பதத்தை சிவ பொன் பொற் சேவடியாக சொன்னார். இங்கே பராசக்தியாம் அருள் பாதத்தை பொற்பாதமாக புகழ் என்கின்றார். அகல் வான் நிறைந்துள்ள கடவுள் அருள் ஒளி மலையென நினைத்தும் என்றும் மாற்றமில்லாத ஒரு படி தாயும் இருப்பதாக வள்ளல் பெருமான் முன்னமே அறிவிக்கப்பட்டு சொல்லியுள்ளார். இப்போது